தேவாதி தேவா நீலச்செவ்வாயா,
தேவா நீலச்செவ்வாயா,
தேவாதி தேவா நீலச்செவ்வாயா, நிரந்தரனே அருள்வாய்.
சீரதி
மாபலியை அளித்தார்.
மண்ணும் விண்ணும் வளர்த்தாய், மாபலியை அளித்தாய்.
மண்டும் விண்ணும் வளர்த்தாய் மாபலியை அளித்தாய் மாயவன் அவதாரமோ.
மாயவன் அவதாரமோ.
மாதவாம் கேசவாம் மதுசூதனா கண்ணா,
மாதவா கேசவா மதுசூதனா கண்ணா,
மாதவாம் கேசவாம் மதுசூதனா கண்ணா, நிரந்தரனே அருள்வாய்.
சீரதி சயனா.
நாராயண் நாராயண் நாராயண். நானோ பிரம்மதேவருக்கும் கலைவாணிக்கும் மகனாக பிறந்து நாரதன் என்ற பெயர் வகித்து நல்ல முறையிலே வாழ்ந்து கொண்டு வருகிறேன். அரசன் அன்று கொண்டால் தெய்வம் நின்று கொள்ளும் என பழமொழி கிழங்கே நாள் ஒன்றுக்கு ஒரு கலகம் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் மீறும் பட்சத்தில் என்னுடைய சிரசம் ஆயிரம் சுக்கராக போக கடவுள் என்று அன்றே தக்கன் கொடுத்த சாபம் என் தலையிலே காத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் மூவுலகம் சென்றேன், மூவரையும் சந்தித்தேன், மூவர் ஆசைகள் பற்றியேன். ஆனால் கலகத்திற்கு வழி பிறக்கவே இல்லை. இருந்தபோதும் பத்தவதாரம் கொண்டவன் பன்னக பூஷன் லட்சுமி சமேதன் நாராயணன் கோவிந்தன் பரந்தாமனை பணிந்தால் என் கலகத்திற்கு சரியான வழி கிடைக்கும். பார்க்கலாம். ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே.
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 பரந்தாமா, உன் கருணை பிறந்தான். கழகம் கிடைக்கவில்லை என்று வருத்தம் கொண்டேன். எங்கே தக்கன் கொடுத்த சாபம் என்று எனக்கு பழித்து விடுமோ என்று எண்ணி பயந்து கொண்டிருந்தேன். ஆனால் பரந்தாமன் என் கரகத்திற்கு சரியான வழியை காட்டிவிட்டான். எங்கே உதயகிரி அஸ்தமகிரி ஆண்டு வரக்கூடியவன் கண்டன் கார்கோடனை சந்தித்தால் என் கலகத்திற்கு சரியான வழி கிடைக்கும். தார் என்ற கர்வத்தால் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அங்கு சென்று என் கலகத்தை துவக்குகிறேன். பக்தர் போற்றும் பக்தாஜனமே நாராயணா, பாருலாவும் பரமதயாலா நாராயணா, ஹரிஓம் நாராயணா.
பக்தர் போற்றும் பக்தாச்சலனே நாராயணா, பாருலாவும் பரமதயாயா நாராயணா, அறிவோம் நாராயணா.
பக்தர் போற்றும் பக்தாஜனமே நாராயணா, பாருலாவும் பரமதயாலா நாராயணா, ஹரிஓம் நாராயணா.
ஆணவம் கொண்டோ தன்னை அழித்திடும் நாராயணா.
நாராயணா, நாரதியை பணிந்ததானே நாராயணா, ஹரிஓம் நாராயணா.
பக்தர் போற்றும் பக்தாச்சலனே நாராயணா, பாருலாவும் பரமதயாளா நாராயணா, அறிவோம் நாராயணா.
நாராயணம் நாராயணம் நாராயணம்.
ஆள் இல்லாத விட்டு ஆறாயிரம் ஆறாயிரம் ஆறாயிரம்.
இல்ல உங்க அம்மாவை குடிச்சுக்கிட்டு பீராயிரணும்.
யாரப்பா நீங்கள் இருவரும்?
ஆரணி கோரப்பாய்.
அதை பிரிச்சு போட்டு பின்னாடி படுங்கப்பா.
காலைல யாருப்பா வாங்குறதப்பா?
அதையா சொன்னீங்கன்னா நீங்கள் இருவரும் யாரப்பா?
வேற யாரு? ஆம்பளை பசங்க.
டேய், நான் அதையா கேட்டேன்.
வேற என்ன? ஏய், யார் தெரியுதா?
என் கண்ணு தெரியல.
தெரியல. ஏய், ரொம்ப நாள் தோஸ்துடா.
அவ்வளோ குலாசம்.
ஒரு 20 வருஷம் பழக்கம். ஒரு தட்டுல ரெண்டு பேரும் ஒன்னா சாப்பிட்டோம்டா நாங்க.
ஐயா ஐயா.
ஆமா ஆமா, ஒரே கிளாஸ்ல ஆளுக்கு பாதி பாதி குடிக்கிறோம்
டேய், ஏதா
அடப்பாய்.
தண்ணிப்பா. நீ எதன்ற?
பயந்து போயிட்டு
ஆமா, நீங்க எப்பவுமே சித்திரை வைகாசில வருவீங்க, இப்பயா வந்துக்கிறீங்க?
யாரை நினைத்து பேசுகிறாய்?
யார் தெரியல?
யாரு சேலத்து ஒன்றா
கிணத்துல தூர் வர்றவங்கடா. வண்டியை சீப்பாட்டு அவுத்து வச்சுட்டு உட்காந்து.
ஏ அவரு கிடையாது. ஒரு பஸ் ஸ்டாண்ட் பூ விற்கிற ஆளியா? ஏன்னா அந்த பூ தான் விற்கிறியா? நான் மண்டியில கையில இது மாதிரி சுத்தின்னு இருப்பா. அதை விட மாறு கணக்கு கொடுக்குறியா, முழம் கணக்கு கொடுக்குறியா?
இப்பெல்லாம் ஏதுரா மாறி எல்லாம் போனா அது கூட சுருங்கி போச்சு. எல்லாம் அரைமுறம் தான் இப்போ.
ஏன்னு கேக்குறியா?
ஏன்
அந்த காலத்துல ஒரு மாறு பூ வாங்கி மண்ணு வச்சுக்கா, என் வீட்டு 4 பொம்னாட்டி வச்சுக்கோங்க.
பரவாயில்லையே.
என் மொண்டாட்டி, என் வீட்டுக்காரி, என் சம்சாரம், என் ஒய்ஃபு.
யாரப்பா? ஆஹா, அருமை. ஓஹோ, உனக்கு ஏன் இது கொழுப்பு?
ஏய், ஒரு விளையாடுறா.
ஏய், நான் வந்துடுவாங்க.
இல்ல பட்டை ஜிலேபிடா.
டேய், புலால் புசிப்பவர்கள் அபச்சாரம் அபச்சாரம்.
எங்க நடக்குது விபச்சாரம்?
நாராயணம் நாராயணம்.
ஏன் எங்க போறேன் என்ன?
டேய், புலாலை புசிப்பவர்களா நீங்கள்?
இல்ல.
புலால் புசிக்கலாமா? ஓ நாராயணம் நாராயணம்.
நீங்க இந்த கறி மீன்லாம் சாப்பிட்றதே கிடையாது,
ஐயோ, ஜீவனம் ஜீவராசிகளை வதைப்பது கூடாதா?
ஐயோ ஐயோ.
ஜீவபலி செய்யப்படாது.
சாப்பிட்றதே கிடையாது. நீங்க சின்ன வயிற்று முன்ன வச்சுன்னு காலையில மொத்த வீட்டுல போகையில பாயில பூணி அடிங்க.
என்ன சொல்ற?
உக்காந்து அண்ணா பெருசா எடு, பெருசா எடு.
யார் யார்?
மீன் மீன்
நானா? நான் கிடையாது, அது வேறு ஆள்.
ஆ, அது வேறு ஆள், இது பட்ட கடை ஆள்.
ஆமா.
அது
யாரு தெரியலையே.
தெரியல, ஆளை பார்க்கும் போதே தெரியல. ஒருத்தரை பார்த்து பழகணும் அவசியமே கிடையாது.
இவரு தெரிஞ்சா கூட கட்டா கொட்டா கட்டை இவரு பொட்டா.
நெத்தி நிறைய பட்டை, கழுத்துல உத்திராட்ச கொட்டை, கையில வச்சுக்கிறார் கட்டை. மொத்தத்தில்
யாரா போட்டா?
ஐயோ லைன் வந்துச்சு சாமி, லைன் வந்துச்சு, லைன் வந்துச்சு, லைன் வந்துச்சு.
யாராடா டேய் பச்சார பிள்ளைகளே, தாரோளி மகனே, உன் நாக்க தர்மை போட்டு கொடுத்தா ஆனா கோத்தா திருவண்ணாமலை கோபுரம் முட்டா குட்டி செவுத்துல மட்டும்.
லைன். அப்ப எங்க அப்பா போய் எங்க முட்டாங்க. சரி அதெல்லாம் விட, நீ வந்துக்கிறிய யாரு நீங்க?
டேய், என்னுடைய பேர் தான் நாரதன் சொல்வார்கள். முற்றும் துறந்தவன், மூவாசையும் வெறுத்தவன்.
நாதாரம்.
எனக்கு எந்த ஆசையுமே இல்லையப்பா.
உனக்கு எந்த ஆசையுமே கிடையாது, எல்லா ஆசையும் வெறுத்துட்ட.
இல்லை. மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை மூன்றாசையும் அறவே துறந்து விட்டேன் நான்.
மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை எந்த ஆசையும் கிடையாது, எல்லா ஆசையும் வெறுத்து.
எந்த ஆசையும் இல்லை, இவ்வளவு கூட கிடையாதுடா.
ஏன் நீ சாப்பாட்டு ஆசை மட்டும் வெறுக்கவில்லை? உக்காந்து பார்த்தா கும்பம் கொதற மாதிரி கொதறான் பாரு. மீன் குழம்பு வரும் பாரு, சாம்பார் வரும் பாரு, ரசம் வரும் பாரு. அது இல்லாமல் வாட்டர் கேன்ல அரை லிட்டர் வாட்டர் கேன்ல மோர் வாங்கி வந்து வச்சுக்கிறான்.
என் பக்கத்துல உட்காரவே கூடாதுடா.
சரி அதெல்லாம் விட, உங்க அப்பா இருக்கிறாரா?
ஏய், என்னுடைய தந்தை இருக்கிறாரே, படைக்கிறார்.
என்ன வேலை செய்யறாரா? ஏ எல்லாம் படிச்சு சாப்பிட்டு தான் உட்காந்துக்கிறாங்க.
அது இல்லடா, ஜீவராசிகளை படைக்கிறார், சிருஷ்டிக்கிறார்,
ஆ அப்போ சிக்கன் 65 என்ன
ஜனிக்கிறார்,
இந்த இப்போ உட்காந்துக்கிற படிச்சு மக்களை படிச்சது ஜனிக்கிறாருன்னா
ஜனிக்கிறாரா? ஐயோ, எப்படி
படைத்த படைக்க உருவாக்குகிறார்.
உருவாக்குதல், உருவாக்குதல்.
உக்காந்துக்கிற ஜனித்தா உன்னோட தந்தை பெட்டிக்கார மாதிரி எங்க சித்தப்பா சொட்டிய அந்த பக்கம் வாத்தியாரா
என்னுடைய தந்தை. ஆமா, என்னுடைய தந்தை படைத்தார். என்னுடைய தந்தை படைத்திருக்கிறார்.
உன்னோட தம்பியா? என் குருநாதரா என்ன?
ஆமா, என்னுடைய தந்தை, என்னுடைய தந்தை.
ஏய் செவு நாத்தி கூட ஊரா விட்டாரு கொட்டு வராது.
அப்ப உன் வீட்டு சேராந்தா
பத்திரமா வீட்டுக்கு போங்க. இல்ல
ஏண்டா?
உக்காந்துக்கிற ஜனத்துல மடிச்சது உங்க அப்பானா ஒத்துக்கினேன்.
என்னுடைய தந்தை.
எங்க சித்தப்பா சொட்டையை படிச்சது உக்கானா ஒத்துக்கினேன். பெட்டிக்கார மிருதங்கார படிச்சதுன்னு ஒத்துக்கினேன்.
ஆமா, என்னுடைய தந்தை.
வாத்தியார் படிச்சதுன்னா ஒத்துக்கினேன். என்ன படிச்சதுன்னா எங்க அப்பா நான் முன்னாடி ரச வெங்காயமா வெட்டிருந்தான்.
அட மூதேவி பயலே, அட தாரோட தரத்துல முடிச்சவன நாக்குல தர்மை போட்டு கொழுத்தோ.
ஏன்?
அது கிடையாதுடா. படைத்திருந்தா அப்படி கிடையாது. கருவிலே உயிர் கொடுக்கக்கூடிய கடவுள் என்னுடைய தந்தை.
ஓஹோ, பாதி வேலை உங்க அப்பன், பாதி வேலை அவங்க உங்க அப்பன் தான்.
ஆமா, எங்க அப்பா தான் போய் அங்க சுயல்றான் இருக்கிறாளே.
சரி, எங்க அம்மா இருக்கிறாங்களா? எங்கிறாங்க?
ஏய், அனைவரும் நாவிலும் குடிகொண்டிருக்கிறாள் என் அன்னை.
ஏன் ஆகுற?
ஆமா, இருக்கிறார்.
ஏன் ஆகுற? இல்லையாடா பாய்ங்களா, ஒரு பெத்த தாய்க்கு ஒரு 3 சென்ட் இடம் வாங்கி கொடுத்து வீடு கட்டி கொடுத்துல என் நாக்கில் போய் உட்கார வச்சு தண்ணி குடிக்கும் உள்ள போனா என்ன பண்ணுவா?
ஏன் ஏன் அது கிடையாதுடா.
ஆ
நீ பேசிக் கொண்டிருக்கிறாய். இதற்கெல்லாம் காரணம் யார்?
யாரு?
ஆயக்கலை 64 அதற்குரியவள் என்னுடைய தாய் சரஸ்வதி.
ஆ உங்க அம்மா பேரு என்ன? சரஸ்வதியா? நாலு பிஞ்சு இல்ல, நாலு பிஞ்சு என்ன விட்டுருமா?
இல்ல பூசணி செடி நேரா வச்சு குஞ்சு வைக்கிறீங்க.
விடுடா டேய்.
அதெல்லாம் விட வந்த காரணம் என்ன?
உன்னுடைய தலைவர் இருக்கிறாரா கண்ணன் கார்கோடகன்?
என் தலைவர் இருக்கிறாரு அங்க சுப்பிரமணி மணியப்பங்கிறாரு,
டேய், அதையாடா நான் கேட்டேன். உங்க தலைவரை அது கிடையாது.
எங்க ஊர் தலைவர். ஆ ஓ கண்ணன் காரக்குடனா?
உன்னுடைய தலைவன் இருக்கிறாரா கண்ணன் கார்கோடகன்? நான் வந்திருப்பதாக சொல்லிவிட்டு வாருங்கள்.
ஏங்க பேரு வாயில வராது, அங்க அடையாளம் என்ன குரு குருயா என்ன
சரி, இருக்கிறது.
ஏய், இது என்ன தெரியும் உனக்கு?
குருயா?
முடி வெட்டுற கடையில தலைக்கு முட்டு கொடுக்குறா இது.
ஐயா
நீ தான் சீக்கிரத்துக்கிறான். இது எனக்கு ஓணும். இது காத்து அடிச்சுட்டாடா, மழை அடிச்சுன்னா மாட்டு கொட்டாய் முட்டு கொடுக்குறதுக்கு ஓணும்.
டேய், இது என்ன உனக்கு? டேய், அது கிடையாது. முனிவர் கரத்தில் இருப்பது யோக தண்டி.
யோக தம்பி அவன பண்ணிக்கிறான்.
அவன் உள்ள பிரச்சனை பண்ணிக்கிறான்.
ஏய், அப்ப எனக்கு தெரியுமா?
அப்ப என்ன
தெரிந்துவிடும்.
ஐயா போச்சு. ஐயா
அண்ணா சுத்த ரொம்ப சூடா இருக்கு.
அவன் மும்மா தாயா
என்ன பாப்பா செல்லம்?
அட பாய், ஒரு சுத்தனை வாயில ஊத்துறா பாரு.
நாக்கு வந்து போச்சா?
மத்த வாயில வந்து போச்சுடா.
யாருன்னா வெத்தலை பாப்பாரு சுண்ணாம்பு கொஞ்சம் கொடுங்களா?
எரிஞ்சு வருது, எண்ணெய் ஊத்துறா போலீஸ் கோயிலா எதில் விட்டா?
இல்ல, நல்லா இருக்குங்க. அட போச்சு.
ஐயோ பாட்டு எதில் விட்டா?
பாட்டா ஆழ்ந்த சோறே போற்றி.
ஏன் சூடா இருந்தா சாப்பிட மாட்டேன், ஆறை தான் சாப்பிட்டியா? அடி ஆரமுள்ள போட்டி, அடி ஆம்பளை இருக்கிற லட்சம் விட்டு போட்டி போட்டி. யாடா உடம்பா என்ன கூட்டி வந்தாரு?
ஏண்டா, உனக்கு குத்துனாதான் பாட்டு வருமா என்ன உனக்கு?
எனக்கு குத்துக்கு குத்துக்குதா பாட்டு வருது. அடி பூரமுள்ள போட்டி, அடி பூராங்க. ஏய் சூத்த முடியல, நீங்க உள்ளுக்கு வடக்காய்த்து பிளேஸ் தருவான். அந்த சுத்தண்ணி வச்சுக்கிறாரு. அவன் எத்தனை வாயில ஊத்துறதுக்கா? அப்படியே எழுந்து சாமி எதில் விட்டேன்?
சூத்த மூணு இல்ல.
ஐயோ பாட்டு எதில் விட்டேன்?
பாட்டா பூர்ண
போயிட்டு இருக்கிற பூர்ண அதை சொன்னேன். பாட்டு பாட்டு. அடி பூரண போட்டியே, அடி புருஷன் விற்கிறாத புலி வித்தவளே போட்டி போட்டியே.
அலாட்டு அலாட்டு அலாட்டு.
அல்லாட்ட ஆறு ஒண்ணாவன் இந்த பலகாரமாகி இந்த பலகாரமாகி சத்தியலோக ஆள கூடி வரான்.
ஆமா. ஏய், பிரகாரமாகிய
நாரதர் புள்ள பரமத்தை வந்துக்கிறாரு.
அப்ப பிரம்மணம் புள்ள யாரு? டேய், யார் அவன்?
ஏய்,
நாரத மகாமுனி வந்திருக்கிறார்.
எங்க இருக்கிறார்?
ஆ.
ஆயிரம் தான் இருந்தாலும், டேய் வா, ஆயிரம் தான் இருந்தாலும் விருந்தினர் நம்ம உபசரிக்க வேண்டாம். வீடு தேடி வந்தவங்களுக்கு
ஓடியே தண்ணி ஊற்றணும்,
ஆமா, நாயிடா நான் குடிக்கிறேன்.
டேய் அது இல்லை சாமி, முதல்ல உட்காந்துக்கு ஆசனத்தை சுத்தம் பண்ணு.
சுத்தம் பண்ணணும். கம்முன்னு இருக்கா?
சுத்தம் பண்ணு, சுத்தம் பண்ணு, சுத்தம் பண்ணு.
எங்க?
உக்காரு, சுத்தம் சுத்தம் உட்கார்.
சுத்தம்.
ஆ
என்ன போட்டாங்க?
வாசனை தெரியுங்க.
என்ன வாசனை திரவியம்?
ஆத்தூர் கருமிளகா பூனை பீ புண்ணாக்கு.
ஏய், அத்தர் புனக்கு ஜவ்வாது பல விதமான வாசனை திறமை.
அட பாவி.
டேய், வர வர வராத நாரத மகாமுனி வந்திருக்கிறார்.
குரு. ஆமா குரு.
அவர் பருகுவதற்கு மா பலா வாழை முக்கணி சார் நிறைவேற்ற.
ஆ ஆ யார் ஆள் வச்சுவாங்க என் கையால?
ஓடு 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 ஓடு. உங்க ஐயாலே நீயே செய். ஓ
ஓகே.
அன்புகள் இன்றெடுத்த தேவாதி தேவான்,
தொழுதே
இன்றெடுத்த தேவாதி தேவான்,
சென்று வந்து ஏதென்ன காட்சி,
எங்கிருந்து சென்று வந்தீர் ஏதென்ன காட்சி கண்டீர்?
சென்று வந்து ஏதென்ன காட்சி, சத்தியமான அதிசயமான.
நான்முகன் இன்றெடுத்த தேவாதி தேவான்.
சுவாமி, இந்த வழியில் அப்படி காணக்கூடிய இந்த கண்களை அன்போடு பார்த்து
சிறப்போடு வாழ்ந்திருக்க வேண்டும் நீ.
அப்படியாக எறும்பு உள்ள பூந்து அகலம் பண்ணுகிறான் நம்மள. சரி சரி. ஏய் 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 சாமி, பாயசார் காட்டிக்கல பண்ணாங்க.
விஷம் குடிக்கலாம்டா. டேய், என்னடா இது?
பாயசார் மா பாலா என்ற முக்கணி சார்.
முக்கரி சாறு.
ஆ என் கையால பீஞ்சு.
ஏண்டா உன் கரத்தால் கொடுப்பது நான் வாங்கி பருகுவதா?
ஏன்
டேய், நீ எந்த குலமோ எந்த குலமோ எந்த கோத்திரமோ கோத்தா உன்னை யாருக்கு போய் பட்டாலோ, நீ எந்த ஜாதியோ, உன் கரத்தால் கொடுப்பது நான் பருகுவதா?
ஆ நல்ல தண்ணி குளம், நல்ல தண்ணி குளம். ஆ சிவகோத்திரம். ஏங்க ஆண் ஜாதி அப்பனா ஆ ஆ
வைடா கீழே. ஏய் வைடா, ஏய் வைடா கீழே.
ஆனாங்க.
ஏய் ஏய் ஏய்
ஒரு மெட்ராஸ் நாரதர் போலுக்குற பாய்ங்க.
சாதாரண நாரத்துல ரவுடி நாரதர் அவரு.
ஆ அவ்வளோ சுத்தமா உன் சுத்தத்துல சூளை போடும்.
வைடா கீழே. வச்சாரம்
பஸ்ஸா
சார்
தரதரம் முடிச்ச தரதரம் முடிச்ச முட்டா போடு.
சரி
இப்போ அவன் கைப்பற்ற தீட்டு ஓட்டிக்கிச்சு.
தீட்டு அதை நான் குடிக்கலாமா?
இப்போ அது என்ன பண்ணணும்? அதனால
சுலோகம் சொன்னால் தீட்டு போய்விடும், மந்திரம் சொன்னால் தீட்டு போய்விடும்.
மந்திரம் சொன்னா தீட்டு போடும். சொல்லு.
பிறகுதான் நான் பருக வேண்டும்.
சரி சொல்லு சொல்லு.
என்ன எது வண்டி எதிர் முடியாது. சரி சரி சரி.
பெரியவா தாரோடி மகனே, முண்டா பத்த புள்ள, முண்டா பத்த மகனே.
எட்டிக்கோ இல்லை குமாரா பத்திரம் முண்டா பத்திரம். ஏய், எங்கள் அப்பா குமார் பத்திரம். நான்
ஏண்டா நான் மேல போக தேவையில்ல?
சரி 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 சரி.
மேல போடுமா கீழே போடுமா?
ஆ சரி சரி. எங்கனா போ, எங்கனா போ.
எங்கடா போகணும்? ஸ்லோகடா.
ஆ சொல்லு. அடாங்க கை சொல்லியா.
சுக்லாம்பிரதம் சசிவர்ணம் அவனை ஏன்டா கூப்பிடுற?
எந்த சசி? சரி சரி.
சுக்லாம்பிரதம் சசிவர்ணம்
சசி வரணும். சசி சசி எங்க சசி?
டேய், யாராவது போற தொடர்பு எடுத்து வர போறாடா போய்.
சுக்லாம்பிரதம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ஆகே நீசாங்கனம்.
மணி சாமியா ஐயா தோசை சொல்றாரு.
போயிட்டியா?
உனக்கு என்ன தோசை வேணும்? ரோஸ்டா ஊத்தப்பமா?
Ghee roast, ghee roast.
dosa அப்படி எடுத்துக்கோ, ஊத்தப்பம். எனக்கு முட்டை தோசை. இந்த தோசை சொல்றியா?
ஆரோடி மகன்.
ஏ மொத்த ஊர்ல பிரிவு குத்து கூட அது மாதிரி நடக்க மாட்டான்டா. உனக்கு தௌர்த்து நடந்துக்கிறேன். இப்போ பிரிவு குத்து கூட உக்காந்து கிடக்குறாங்க. உம்மால போய் உட்காரா, சூத்து மூணு உட்கார போடா. டேய் உம்மால போடா உட்காரா.
டேய், பறக்க விட
ஆ போடு போடு.
ஆஹா ஆஹா, என்ன அற்புதம், என்ன சுவை!
ஆஹா, அடடடா, சுவை தேனினும் மிஞ்சிய சுவை, அமிர்தத்தையும் மிஞ்சியது.
இப்படிப்பட்ட சுவை அதை விட தாண்டி விட்டதா? ஆஹா,
சிஷ்யா,
ஆ
அருமையான சுவை.
உங்க கையால் தான்டா.
ஏ என் கையால் தான் பேஞ்சிங்க நான். யாரும் ஆளெல்லாம் விடலையா? அது ஒன்றும் இல்லை. என் வீட்டில் பூ முடிச்சாங்க பாரு, ஸ்வீட் எடுத்துன்னு வந்தாங்கண்ணா.
ஆ பாரா.
என் முன்னாடி பூ முடிச்சாங்க, அது ஸ்வீட் எடுத்துன்னு வந்து பாரு.
ஆ ஆ
சரி எய்து சாப்பிட்றான்னு சொல்லிட்டு பேகான் வச்சு பாரு, அது பார்த்து எறும்பு எடுத்துக்குது.
ஆ, துணிலாம் எறும்பு.
அடா என்னடா உங்க அம்மா தாலியா இருக்கும் எரியுதுடா பாய், ஊருதுடா தாங்க முடியல.
உங்க கையாலேயே
ஏய் என் கையா தான் பையன், வேற யாருமே கொள்ளியா?
தேனினும் மிஞ்சிய சுவை.
ஏய்
பருகு.
நான் யாருமே விட மாட்டேன். நான் ஆளா இருக்க மாட்டேன். நான்
அதை குடிக்கிறத விட பால் குடி செத்து போலான்னு.
டேய்,
சாமியா அருமையா இருந்துச்சா?
மீதம் இருக்கிறது, இதை நீ பருகு.
மீதிக்கு நான் சாப்பிடணுமா?
ஆமா.
வைங்க சாமி, கீ வைங்க.
டேய், கையால கொடு. டேய், கையால வாங்கி சாப்பிட்றா.
ஏங்க கீ வைங்க.
டேய்
யோ கீ வையா.
டேய், சாப்பிட்றா.
டேய் மொத்த வேடா வேடா வேடா. நான் சாப்பிடணுமா? சாப்பிடி ஒரு நாளா நான் கைப்பற்றி அந்த மந்திரம் போடுறான்.
ம், நீ போடு மந்திரத்தை.
இப்ப பாரு. ஒன்றும் இல்லை.
ஆ, மாலை போட்டியா கும்பிட்டா, மாலை போட்டா கும்பிட்டா, அது எதுக்கு கும்பிட்ற பாரு.
கும்பிட்றேன். ஒன்றும் இல்லை, நான் மந்திரம் சொல்ல போறேன்.
ஆ,
சுத்தி பிடிங்க.
சுத்திங்களா? சரி.
இல்ல நோ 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 நோ, எருமாடு கத்துற மாதிரி இருக்குதுண்ணா. கீழே கீழே போய் பனி சனி போடுற மாதிரி இருக்குது. சாங்கனிங் மங்காங்கனிங் மாங்கனிங் மங்காங்கனிங் பர் படார் பட்டு டுமோ.
ஏய்,
எல்லாரும் வெப்பன் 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 அட Weapon weapons.
ஆ பக்கத்துல தான் போலீஸ் ஸ்டேஷன் பார்த்தா ஜட்ஜோட ஒதிப்பாங்க.
இப்படி
ஓ ஓ நானா அடங்க என் கை பட்டுச்சு தீட்டு மந்திரமா போடுற மந்திரம்.
மந்திரம்.
ஆ கொடு சாமி. என்னை பார்த்து என்ன கேட்டேன்?
நீ எந்த ஜாதியோ?
என்ன ஜாதியோன்னு கேட்டேன்.
ஆமா.
இப்போ உங்க ஜாதி தூங்க மாட்டேன் தூங்குது பார்த்தா. இனிமே வெளியே போனா ஜாதி பத்தி யாருன்னா பேசுவா? சமாளி முடி சமாளி போ.
ஓ போய்
என்ன நேரம் என்ன பண்றேன், பைபாஸுக்கு போய் லாரி வரும், டயருக்கு வச்சு 4 ஐயர் வர வச்சு புண்ணியத்தனை பண்ணி டயருக்கு வச்சு நெச்சிக்க எத்துன்னு வரும் போ.
போய் வர வச்சு பண்ணி நசுகி எத்த போ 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 போ.
அமுகபுத்திரான் அதில் வந்த காரணம், அமுகபுத்திரான் அதில் வந்த காரணம்.
இவன் யார்?
யாரு?
மன்னாத்தி மகன் ஏகாலி பையன் அவன்.
அட ஏகாலி பையா.
இவனை விடலாமா அவனை?
ஏ
சொல்றா நீ. சி
கண்டா கண்டா, யாரது?
ஏய் சுவாமி, என்னுடைய தம்பி கார்கோடகன்.
யார் உன் தம்பியா?
ஆ
இவனை பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வருகிறது.
ஏன் சுவாமி?
ஏய்யா, அவங்களுக்கு எதுவுமே இல்லையா? அவனுக்கு
சுவாமி
எதுவுமே எனக்கு இல்லையா?
பேசையை பார்த்தா கட்டக்காசு மாதிரி வச்சுக்கிறான்.
சுவாமி, என்னுடைய தம்பி கார்கோடகன் சுவாமி.
செக் பண்ணி பார்க்கலாம்.
கண்டா, குதிக்கின்ற மாடு பொய் சுமக்குமா?
சுவாமி உண்மை
அது போன்று இவருக்கு எதுவுமே தெரியாது. நான் யார், எப்படிப்பட்டவன் சொல்ல மாட்டேன்.
சுவாமி. ஏ தம்பி, யாருவர்?
சொல்லிட்டுப்பா.
நாரத நமக்கு நான் உழைத்து வந்திருக்க நாரத மகாமுனிவர்.
அண்ணா, போட்டி வரைக்கும் அண்ணன் தம்பிக்குள் கழகத்தை மூட்ட வந்துள்ளாங்க கலைக்காரன்.
சுவாமி, என்னை நாடி வர காரணம் என்ன?
முக்கியமான விஷயம் இருக்கிறது. உன்னுடைய தாயார்கள் எல்லாம் மாண்டார்கள், வரத்தை பெற்றார்கள். ஆனால் இதுவரை யாரும் நிலையாக வாழ்ந்த சரித்திரமே கிடையாது.
உண்மை சுவாமி.
வரத்தை பெற்றார்கள், மாண்டு மடிந்து விட்டார்கள். ஆனால் அதுபோல் நீங்கள் இருவரும் இருக்கவே கூடாது.
என்ன செய்ய வேண்டும்?
இந்த உலகத்தில் நிலைத்து வாழ வேண்டும்.
நிலைத்து வாழ வேண்டுமா?
உங்களுக்கு நீ நீங்களாகவே இருக்க வேண்டும்.
என்ன உரைக்கிறார் சுவாமி?
உங்களுக்கு நிகர் ஒருவரும் இருக்கவே கூடாது.
அப்படி என்றால் நான் என்ன சுவாமி செய்ய வேண்டும்?
நீங்கள் என்ன வரத்தை பெற வேண்டும்.
வரம் பெற வேண்டுமா?
ஆமா, சாகாவரம் வேகாவரம் போகா செல்வம் இவை அனைத்தும் பெற்றாலும் இந்திரஜாலம் மந்திரஜாலம் கோவரஜாலம் கூடுவிட்டு கூடுவாய் சக்தி மோடி இருப்பது மோடி எடுப்பது பீதாம்பர ஜாலம் அத்தனையும் பெற்றுவிட்டால் உங்களை கொள்வதற்கு வெல்வதற்கு ஒருவருமே கிடையாது.
என்ன வரம்? யாது வரம்?
சுவாமி என்ன
சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் நீங்கள் தான் இந்த ஈரேழு 14 உலகத்திற்கும் கடவுளாக திகழ்வீர்கள்.
சுவாமி? அப்படி என்றால் ஏழரை கூடு மந்திரஜால மந்திரஜால கூடிவிட்டு கூழ்வாய் சக்தி கோவிந்தம் புதமர மோடி வைப்பது மோடி எடுப்பது இப்பேற்பட்ட அறிவுரை வராத்தை எங்கு சென்று யாருக்கு பெறுவது?
யாரிடத்திலே பெற வேண்டும்?
இப்போதே ஈசனை கோரி செல்ல வேண்டும். ஈசனை தவம் செய்தால் ஈசன் மனமிறங்கி வருவார், வரத்தை கொடுப்பார். கேட்ட வரத்தை கொடுத்து விட்டார் உங்களை வெல்வதற்கு கொள்வதற்கு ஒருவருமே கிடையாது.
சுவாமி, இப்போது இமாச்சலம் சென்று ஈசனை கோரி கருண புரிய வேண்டுமா? அண்ணா, தாங்கள் உரைத்த வார்த்தையை கேட்கிறீர்களா? இப்போது இமாச்சலம் புறப்பட வேண்டும், அரியவரை வளர்த்து வர வேண்டும், தவத்தில் அமர வேண்டும்.
இப்போது புறப்பட வேண்டும். சுவாமி,
புறப்படுங்கள், புறப்படு, புறப்படுங்கள்.
சந்திக்கிறோம் சுவாமி.
ஆஹா, எப்படியோ வந்தேன். கண்ணன் கார்த்தியுடன் சந்தித்தேன். என் கலகத்தை துவக்கிவிட்டேன். என் வார்த்தையை கேட்டு புறப்படுகிறார்கள். இமாச்சலம் இமாச்சலம் சென்று ஈசனை கோரி அரிய பெரிய தவத்தை செய்து வரத்தை பெறப்போகிறீர்களா இல்லையா என்று பின்தொடர்ந்தே பார்க்கிறேன். குருவாயூரப்பா திருவருள் தருவாயூரப்பா,
குருவாயூரப்பா திருவருள் தருவாயப்பா,
குருவாயூரப்பா திருவருள் தருவாயூரப்பா, கோடி வாசல் தேடி வந்தவன் திருவிழாதானப்பா, திருவிழாதானப்பா.
குருவாயூரப்பா திருவருள் தருவாயப்பா.